திருநீர் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் யோசிச்சு பார்க்கணும். திருநீர் தான் நமக்கு உயிர் மூச்சு. திருநீற்றை பேண வேண்டும், திருநீற்றை பேண வேண்டும். நல்லா சொல்றேன் பாருங்க, உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு சமய சின்னத்துக்கு ஒரு பதிகம், ஒரு பாடல் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய திருநீருக்கு தான், வேற எதுக்குமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு பதிகமே ஞானசம்பந்த பெருமான் பாடிட்டு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, திருநீரும் சரி ருத்ராட்சமும் சரி சிவபெருமானே தான். திருநீருன்னா யாரு? பராவணம் ஆவது நீரு, ஞானசம்பந்தர் வாக்கு. பராவணம் பராசக்தின்னு அர்த்தம். பராசக்தியின் வடிவாக விளங்குவது திருநீரு, பராவணமாவது நீரு. ருத்ராட்சம்னா என்ன? அக்கம் அப்படின்னா கண்ணுங்க, கண்ணுக்கு அக்கம்னு பேரு. ருத்ர அக்கம், உருத்திரனுடைய கண்ணு ருத்ராட்சம் அப்படின்னு பேரு. அப்ப சிவபெருமானுடைய கண்ணு தான் ருத்ராட்சம், சிவபெருமான் உமையம்மையினுடைய வடிவம் தான் திருநீரு. சிவபெருமான் மகிழ்ந்திருக்கும் போது அவர் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் ஒரு சொட்டு விழுந்துச்சாமா, அதுதான் ருத்ராட்சமா மாறிச்சாமா. அப்போ திருநீரும் ருத்ராட்சமும் நமக்கு எவ்வளவு முக்கியம் யோசிச்சு பாருங்க. அதை தான் நாம் அணிந்து கொள்ளணும். அது எப்போ எங்கே எந்த இடத்துலையும் தயங்கவே கூடாது. நம்ம உடம்போடு இருக்கணும். பெண்களுக்கு எப்படி தாலியோ திருமாங்கல்யம் முக்கியமோ அதுபோல ஆணோ பெண்ணோ உயிருக்கு திருநீரும் ருத்ராக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மறந்துடக்கூடாது.